திருவள்ளூர் மாவட்டம் வழுதலம்பேடு கிராமத்தில் சீல் வைக்கப்பட்ட எட்டியம்மன் கோவில் திறக்கப்பட்டு மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் பலத்த பாதுகாப்புடன் பட்டியலின மக்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இதுகுறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
திருவள்ளூர் மாவட்டம் Gummidipoondi அருகே வழுதலம்பேடு கிராமத்தில் உள்ளது எட்டியம்மன் கோவில். இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள இந்த கோயிலில் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு பட்டியலின மக்கள் வழிபட அனுமதிக்கப்படாததால் பூட்டி சீல் வைக்கப்பட்டது. இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிட்டு கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நாள் குறிக்கப்பட்டது. ஆனால் கோயிலுக்கு செல்லும் வழி தனி நபருக்கு சொந்தமானது என கூறி அந்த வழியாக பட்டியலின மக்கள் செல்ல அனுமதி மறுத்ததால் பிரச்சனை ஏற்பட்டதில் மீண்டும் கோயில் பூட்டி சீல் வைக்கப்பட்டது. இதனையடுத்து மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் தலைமையில் கடந்த பன்னிரெண்டாம் தேதி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு யாரையும் தடுக்கக்கூடாது என இருதரப்பினரிடமும் எழுத்துப்பூர்வமாக கையெழுத்து பெறப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் கோயிலின் சீல் பிரிக்கப்பட்டு பட்டியல் சமூக மக்கள் தரிசனம் செய்தனர். இந்த ஊரில் வழிபடாதவர்களும் வழிபட்டுள்ளதாக தெரிவித்துள்ள ஆட்சியர் பிரபு சங்கர் முதல் படியை எடுத்து வைத்துள்ளதாகவும் இது நீண்ட பயணம் என்றும் கூறினார்.
கோவிலுக்கான நூற்றி அறுபது மீட்டர் தூரம் உள்ள இந்த பாதை தனியார் நிலம் அல்ல, ஏற்கனவே இது தானமாக கோவிலின் பெயரில் வழங்கப்பட்டுள்ளது என்பது கண்டறியப்பட்டு அந்த நிலம் தற்பொழுது ஹெச்ஆர்என்சியினுடைய பெயரிலேயே பட்டமாற்றம் செய்யப்பட்டது. ஸோ இந்த பாதை என்பதும் இப்பொழுது நீங்கள் இங்கே வந்திருக்கக்கூடிய அந்த பாதையும் ஒரு பொது பாதை என்பது நாம் அனைவருக்கும் தெரியப்படுத்தினோம். இந்த ஊர் மக்கள் அனைவரும் இது வழிபடாதவர்களும் வழிபட்டு ஒரு முதல் படியை எடுத்து வைத்துள்ளோம். கண்டிப்பாக இது ஒரு நீண்ட பயணம்.
பயந்து பயந்து வழிபடுவதில் விருப்பம் இல்லை என்றும் மாற்று சமூகத்தினரையும் அரவணைத்து சாமி கும்பிட வைத்தால்தான் மகிழ்ச்சி என்றும் பட்டியல் சமூக மக்கள் கூறுகின்றனர்.
கடவுள் வழிபாடுன்றது சுதந்திரமானது இல்லையா? அதனால் சுதந்திரமாக தானே அதை ஒரு சகோதரத்துவத்தோட சாமியை வந்து கும்பிடணும். பயந்து பயந்து கும்பிடுறது எங்களுக்கும் வந்து விருப்பம் இல்லை. அதனால் அவங்களும் வந்து கொஞ்சம் மனசிறங்கி எல்லாரும் வந்து நம்ம மனிதர்கள் அப்படின்ற உணர்வில் எங்களை எங்களை அரவணைச்சு இந்த சாமி அவங்களே கூப்பிட்டு கும்பிட வச்சாங்கன்னா இன்னும் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்.
கடைசி வரை காவல்துறை பாதுகாப்பு கொடுக்குமா என்று கேள்வி எழுப்பியதோடு நிரந்தர தீர்வு காண வலியுறுத்துகின்றனர்.
நான் வந்து அஞ்சாம் வகுப்பு படிக்க சொல்ல பத்து வயசாக இருக்க சொல்லி பிரச்சனை நடந்தது. இன்றைக்கி எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசு. இன்றைக்கி என் தலைமுறை வளர்ந்துச்சு. என் தலைமுறையிலையும் அந்த பிரச்சனை நீடிக்குதுன்னா இன்னும் இருக்க எங்கள் குழந்தை குட்டிங்க தலைமுறையாக நீடிச்சுக்கின்னு இருந்தால் எங்களுடைய வர வரப்போகிற காலகட்டத்தில் எங்களுடைய நிலைமை என்ன? இன்னைக்கு வந்து காவல்துறை எல்லாரும் வந்து பாதுகாப்பு இன்னைக்கு ஒரு நாள் கொடுத்துட்டாங்க. கடைசி வரை இதே மாதிரி கொடுப்பாங்களா? எங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லாமல் இந்த அரசாங்கம் எங்களை நிறைவேற்றி கொடுக்கணும்.
போராட்டம் மூன்றாவது தலைமுறையை எட்டிவிட்டதால் இனியும் போராடக்கூடாது என்று இளைய தலைமுறையினருக்கும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
முன்னாடி காலத்தில் எங்கள் தாத்தா போராடினாரு, இப்போ எங்கள் அப்பா போராடினாங்க. அடுத்த காலத்தில் நான் போராடக்கூடாதுன்னு எல்லாரையும் கேட்டுக்கிறேன். இப்போ நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம். அதேமாதிரி எப்போவுமே மனநிறைவாக வழிபாடு செஞ்சுட்டு வரணும். அதுக்கு முறையான துறை, காவல்துறை, எந்தெந்த துறை எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுமோ அந்தந்த துறையெல்லாம் பாதுகாப்பாக கொடுக்கணும் எங்களுக்கு. அது நான் ஒரு வேண்டுகோள் கேட்டுக்கிறேன்.
வழிபடும் உரிமை அனைவருக்கும் உள்ளது. ஆனால் சுதந்திரமாக அனைத்து சமூக மக்களுடன் ஒன்றிணைந்து மகிழ்ச்சியுடன் வழிபட வேண்டும் என்பதே வழுதலம்பேடு கிராம பட்டியல் சமூக மக்களின் கோரிக்கையாக உள்ளது. Thanthi TV செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நெப்போலியனுடன் செய்தியாளர் சமய மணிவண்ணன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.